பாத்தியானே, நான் புள்ளையா செஞ்சிருக்கேன் போல. சரி, நல்லா இருக்கே. இங்க பாரு.
யார் தங்கச்சி உடைச்சா?
இவன் தானே உடைச்சான்.
தங்கச்சி, இவன் தான் உடைச்சானா? இப்ப இவனை என்ன பண்றேன்னு பாரு. தங்கச்சி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வெறித்தனமா பிள்ளையார் செஞ்சு தரேன்.
அதனால நேரா கிளம்பி பிள்ளையார் செய்ய களிமண் எடுக்கிறதுக்காக செங்கல் சோலைக்கே போயிட்டாங்க. செங்கல் சோலையில செஞ்சு வச்சிருந்த கல்லெல்லாம் மலையில லைட்டா டேமேஜ் ஆயிருந்துச்சுங்க. அதுல எந்த கல்லாம் ரொம்ப டேமேஜா இருக்கோ அந்த கல்லாம் பார்த்து ஒரு 3 கல்லா எடுத்து வந்து அந்த கல்லை சுத்தியில வச்சு நல்லா உட உடனே உடச்சு அப்படியே உடச்ச கல்லை அம்மியில போட்டு நல்லா ஆற ஆறுன்னு அரைச்சி இந்த மாதிரி பவுடரா எடுத்து நம்ம அரைச்சி பொடி பொடியாக்கின பவுடருக்கு மேல கொஞ்சமா தண்ணியை ஊத்தி கலவை போடுற மாதிரி கலவை போட்டு நல்லா பெச பெசஞ்சு பிசைஞ்சு விட்டு பிள்ளையார் உட்கார்றதுக்கு சிம்மாசனத்தை ரெடி பண்ணிட்டு சிம்மாசனத்துக்கு மேல பிள்ளையார் உடம்ப செஞ்சு வச்சு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு நடுவுல ஒரு குச்சி சொறி விட்டு அப்புறம் பிள்ளையாரோட தலை, கை, காலு, கண்ணு எல்லாத்தையும் ஓட்டி விட்டு கடைசியா தந்தத்தை ஃபிட் பண்ணி விட்டா அவ்வளவுதான், விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் ரெடி. அப்புறம் அந்த பிள்ளையார் நேரம் எடுத்து போய் என் தங்கச்சி கையில கொடுத்துட்டேன். என் தங்கச்சியும் அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் பிள்ளையார் செஞ்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.